ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நல்லபடியாக சாமி கும்பிட்டு வந்துட்டோம். காலையில் ஒரு வாட்டி பாபாவை, நேற்றும் பாபாவை பார்த்தோம். அப்புறம் நைட்டு சனி என்ன அது சனி சிங்னாப்பூர் போய் பார்த்துட்டு வந்தோம். இப்போ காலையிலையும் பாபாவை பார்த்துட்டோம். இப்போ சென்னை கிளம்புறோம், வாங்க போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரூம் கிட்ட ஆட்டோ வந்துடுச்சு, கிளம்புறோம். ரயில்வே ஸ்டேஷன் கிளம்புறோம். பார்த்தீங்கன்னா ஸ்ரீடிலேருந்து ரயில்வே ஸ்டேஷன் போயிட்டுருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ட்ரெயின் கிட்ட வந்துட்டோம். S2 வாங்க உள்ளே போகலாம். ட்ரெயின் ஏறிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ், ட்ரெயின் ஏறிட்டோம். கரெக்டாக பார்த்தீங்கன்னா 9 மணி கரெக்டாக ட்ரெயின் ஏற்றுனாங்க. ஷார்ப்பாக 9 மணிக்கு ட்ரெயின் ஏற்றுனாங்க. மூவ் ஆயிடுச்சு. சரிம்மா, சரி சரி. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா சென்னை வந்துட்டோம். சென்னை சென்ட்ரல் வர போகிறோம். நேற்று வந்து நம்ம ஷீரடி சாய்பாபா ரயில்வே ஸ்டேஷனில் ஷீரடியில் ஏறினோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா டயர்டு, தூங்கிட்டோம். அப்புறம் சாப்பாடெல்லாம் வாங்கி சாப்பிட்டோம், நல்லா இல்லை. நம்ம வீட்டில் கட்டிட்டு வந்தது தான் நல்லா இருக்குது. ட்ரெயினில் வர்றது எதுவுமே அவ்வளோ நல்லா இல்லை. நேற்று காலையில் அங்கே பொங்கல் சாப்பிட்டோம், நல்லா இருந்துச்சு. மத்தியானம் சாப்பாடு நல்லா இல்லை, நைட்டு சாப்பாடு நல்லா இல்லை. எதுவும் இல்லை, வீட்டில் கட்டிட்டு வர மாதிரி எதுவும் இல்லை. நம்ம சென்னை பார்டர் வரும்போது நல்லா இருக்கு எல்லாமே. அந்த சைடு அந்த அளவுக்கு எதுவும் அவங்க இதில் செய்கிறாங்க, அவங்க அந்த அவங்க சாப்பிட்ற மாதிரி, அவங்க எப்படி சாப்பிடுவாங்களோ அந்த மாதிரி செய்கிறாங்க. மற்றபடி வந்துட்டோம். சென்னை ரயில்வே ஸ்டேஷன் இறங்க போகிறோம். வாங்க சென்ட்ரல் போயிடலாம். சென்ட்ரல் வந்துட்டோம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரயில்வே ஸ்டேஷன் வந்துட்டோம். சக்தி, ரயில்வே ஸ்டேஷன் வந்துட்டோம். வாங்க வீட்டுக்கு போகலாம். கார் புக் பண்ணி வச்சு வந்துட்டுருக்கு, வீட்டுக்கு போவோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கார் புக் பண்ணிட்டோம். கார் வந்துட்டுருக்கு. ரயில்வே ஸ்டேஷன் வெளில நிற்கிறோம். ஃப்ளாக் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், கார் வந்துடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், கார் வந்துட்டோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ காரில் ஏறிட்டோம், வீட்டுக்கு போயிட்டுருக்கோம். நல்லபடியாக ஸ்ரீடி பாபா கோயிலுக்கு போயிட்டு அவரோட ஆசீர்வாதத்தை பெற்றுட்டு அப்படியே சனி சிக்னாப்பூர் போயிட்டு அவர் கோயிலில் போயிட்டு அவங்களோட ஆசீர்வாதம் பெற்றுட்டு இப்போ வீட்டுக்கு போயிட்டுருக்கோம். முன்னாடி பார்த்தீங்கன்னா பிரகாஷ் உட்காந்துருக்காரு. வாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இப்போ நல்லபடியாக ஸ்ரீடிலாம் போயிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நல்ல ஒரு தரிசனம் கிடச்சிது. ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த 3 நாள் 4 நாளும் வந்து பார்த்தீங்கன்னா அம்மாவும் தம்பியும் தான் வந்து டேனியெல்லாம் பார்த்துக்கிட்டாங்க. சூப்பராக பார்த்துக்கிட்டாங்க. அம்மா நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் தம்பி.
உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா.
இருக்கட்டும்ப்பா.
அவர்
உங்களுக்கு இதெல்லாம் உங்களுக்கு நாங்க இது கூட செய்யலன்னா அப்புறம் என்ன?
வீட்டையும் நல்லா பார்த்துக்கிட்டாங்க. வீட்லயும் நல்லா க்ளீன் பண்ணி வச்சிருக்காங்க. சூப்பரா எங்க அம்மா மாதிரி செஞ்சிருக்காங்க. ரொம்ப நன்றி.
அம்மா மாதிரி இல்லை, அம்மாவே தான்.
அம்மா மாதிரி தான், அம்மா தான் செய்யல, எங்க அம்மா மாதிரி நினைச்சு செஞ்சுட்டாங்க எல்லாத்தையும். ரொம்ப ரொம்ப நன்றி. சாந்தி அம்மாவுக்கும் சச்சிக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி அம்மா.
நன்றி எல்லாம் பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லாதீங்க.
இல்லை இல்லை, உண்மையிலே பெரிய இல்லைம்மா, எங்களுக்கு வந்து தெய்வம் சப்போர்ட் மாதிரி அந்த மாதிரி நீங்கள்லாம் தெய்வம்
ரொம்ப பெரிய விஷயம் இதெல்லாம் வந்து மனசந்து இறங்கி செய்யறது வந்து பெரிய விஷயம்.
நல்லா இருக்கீங்க.
கிடச்சிருக்கீங்க, அவ்வளோதான்.
ஆமா.
ஓகே, அப்பா அம்மா ஆசீர்வாதம் உங்கள் நீங்களாம் வந்து அந்த மாதிரி தான் வந்து பார்த்துக்கிட்டீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
கண்டிப்பா கண்டிப்பா. எங்க ஆசீர்வாதம் என்னைக்குமே உங்களுக்கு.
தேங்க்யூம்மா, தேங்க்யூம்மா. இப்போ பார்த்தீங்கன்னா.